எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நாகராஜ். அத்தியாயம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக இங்கே ஸ்டார் ஸ்பெஷல் ஸ்கூலுக்கு இன்றைக்கி வந்திருக்கோம். நாங்கள் இங்கே இருக்கிற அந்த குழந்தைகளுக்காக எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி உங்கள் முன்னாடி நிற்கிறோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஏழு பேர் சேர்ந்து இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் எல்லாருமே தனித்தனியாக அவங்கவுங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து ஒவ்வொரு சொசைட்டிக்கு தேவையானதை பண்ணிட்டு தான் இருந்தோம். பட் இதை வந்து ஒரு குழுவாக, ஒரு ஆர்கனைஸ்டாக, அது வந்து ஒரு ப்ரொசீஜராக பண்ணணுங்கிறதுக்காக எல்லோரும் சேர்ந்து ஆரம்பித்தது தான் இந்த அதியாயம் ட்ரஸ்ட்டு. அப்போது கொஞ்ச நாள் முன்னாடி இந்த தீபாவளிக்கு வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணலாமா அப்படி கேட்குறதுக்காக தான் இங்கே வந்திருந்தோம். அவங்க வந்து ஃபுட்டு வந்து நார்மலாக எல்லாருமே பண்ணுறது தான். பட் அதை தாண்டி எங்களுக்கு சில அடிப்படை தேவைகள் இருக்குது, அந்த அடிப்படை தேவைகளை உங்களால் செஞ்சு தர முடியுமா அப்படின்னாங்க. எக்ஸாம்பிள் வந்து paste, soap, brush, toilet cleaners, இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு ரெகுலர் யூசேஜுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு சரி நாங்கள் பண்ணித்தரோம், எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்தோம். குழந்தைகளெல்லாம் பார்த்ததில், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது வந்து ஃப்யூச்சர்லேயும் தொடரும். இதே மாதிரி இன்னும் எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் இந்த சொசைட்டிக்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுவோம். எங்களோட எல்லாத்துக்கும் நன்றி. சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப thanks.
என் பேர் ராஜசேகர். நான் தான் அத்தியாயம் ட்ரஸ்டோட ஃபவுண்டர். ஆக்சுவலாக இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கும் போது வந்து ஒன்லி ஃபார் பப்ளிக் சர்வீஸ் அப்படிங்கிறத ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு மெடிக்கல் ரிலேட்டடில் தான் ஆரம்பித்தோம். இன்றைக்கி ஃப்யூச்சரில் மா வந்து மெடிக்கலோட இன்ஃப்ளேஷன்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அந்த இன்ஃப்ளேஷன்ஸை பப்ளிக் சர்வீஸ் கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அந்த நோக்கத்தோட ஆரம்பித்தது தான் இந்த ட்ரஸ்ட்டு. இந்த ட்ரஸ்ட்டில் வந்து இனி ஃப்யூச்சர் பிளான்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சப்போர்ட் அதிகமாக பண்ணணும். இப்போவே இந்த இந்த ஸ்கூலில் வந்து இந்த ஸ்டார் சைல்ட் ஸ்கூலில் மெடிக்கல் ரிலேட்டடாக நிறையா குழந்தைகள் வந்து சஃபகேஷட்டாக இருக்காங்க. அந்த சஃபகேஷஸை சர்வீஸாக ஓரியன்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ட்ரஸ்ட்டோட நோக்கம், எங்களோட நோக்கமே. அந்த மெடிக்கல் சஃபகேட்டடை இனிமேல் எவ்வளோ தூரம் மெடிக்கல் மட்டும் இல்லாமல் எஜுகேஷன், ஸோ பப்ளிக் சர்வீஸு, அது போக food donations, education supports, welfare associations, environment services, இது எல்லாமே பிளானில் இருக்குது. இனி ஃப்யூச்சரில் மக்கள் ஒவ்வொருத்தரையும் நாங்கள் தேடி போய் அவங்களுக்கு என்ன நீடு இருக்கோ தேவைகள் அறிஞ்சு என்னங்கனால என்ன கொடுக்க முடியுமோ அதை நாங்கள் பெஸ்ட்டாக கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம்.